தேவார மூவர்கள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். இந்த மூணு பேர்ல காலத்தால் மூத்தவர் யாரு? அப்பர் சுவாமிகள். வயதிலையும் அவர்தான் மூத்தவர், காலத்தாலும் அவர்தான் மூத்தவர். அவர்தான் தேவாரம் பாடுறார் முதல்ல. ஆனா அவர் பாடிய தேவாரத்தை ஏன் முதல் மூன்று திருமுறைகளா வைக்கல? ஞானசம்பந்த பெருமானுடைய திருமுறைகளை ஏன் முதல்ல வச்சோம்? இந்த ஒரு கேள்வி எனக்குள்ள இருந்துகிட்டே இருந்தது. அவர் தானே முதல்ல வந்தார். இப்ப நம்மளாம் நிகழ்ச்சிக்கு வரும்போது சேரு சீட்டு பிடிப்போம் தெரியுமா? நான் தான் முதல்ல வந்தேன். கல்யாணத்துல பந்தியிலலாம் இப்ப சாப்பிட போனா பெரிய கஷ்டமா இருக்குது. ஒருத்தருக்கு பின்னாடி போய் நின்னுக்கணும். எப்படா எந்திரிப்பாங்க? பாயாசத்துல கை வச்சுட்டாங்கன்னா ஹப்பாடா எந்திரிச்சிட்டாங்க நினைச்சிட்டு இருக்கும் போதே அவர் இன்னும் கொஞ்சம் சாதம்னா நமக்கு பக்குன்னு இருக்கு. வேற யாராவது வந்தீங்கன்னா நான் அப்பவே வந்துட்டேங்க, நான் தான் முதல்ல வந்தேன், முதலில் வந்தவருக்கு தானே முன்னுரிமை. அப்படி பார்த்தால் திருநாவுக்கரசர் சுவாமிகளினுடைய தேவாரம் தானே முதல் மூன்று திருமுறைகளாக வைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்கிற ஒரு கேள்வி எனக்குள்ளே இருந்து கொண்டே இருந்தது. தேவாரத்தை பற்றியும் நம்முடைய சைவ சமயத்தை பற்றியும் தொடர்ந்து ஆராய்ச்சி செய்த பெருமக்கள் அதற்கு மிகுந்த நிறைய ஆராய்ச்சி செய்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். அப்பர் சுவாமிகள்னு நீங்க எடுத்துட்டாவே, திருநாவுக்கரசர் சுவாமிகள்னு எடுத்துக்கிட்டாவே அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் பணிவு. வயதிலே மூத்தவர், ஆனால் திருஞான சம்பந்தரினுடைய பல்லக்கை சுமந்து சென்றவர் நாவுக்கரசர் சுவாமி. அந்த குழந்தை சின்ன குழந்தை, ஆனால் இவர் 70-75 வயது பெரியவர், பல்லக்கு சுமந்துகிட்டு போறார். தொண்டு செய்து நமக்கெல்லாம் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தவர். ஆராய்ச்சியாளர்கள் அதற்கு விளக்கம் சொல்கிறார்கள். காலத்தால் மூத்தவர் திருநாவுக்கரசர் தான். ஆனால் நாம் எதை அதிகமாக கொண்டாடுவோம்? 63 நாயன்மார்களில் அவர்களுடைய அவதார நாளை விட அவர்களுடைய குரு பூஜை நாளைத்தான் நாம் அதிகமாக கொண்டாடுவோம். 63 நாயன்மார்களுக்கும் இப்ப ஏப்ரல் 28ஆம் தேதி சிறு தொண்டருக்கு குரு பூஜை வருகிறது. அட்சய திருதியை என்னைக்கு? எல்லாம் நகை வாங்குறதுக்கு புக் பண்ணிட்டீங்களா? அட்சய திருதியை அன்னைக்கு நகை வாங்கணும்னு பணம் சேர்க்கறதுக்காகவே சில பேர் இருக்கிறாங்க நாட்டுல. அட்சய திருதியை அன்றைக்குத்தான் இந்த வருஷம் மங்கையர்க்கரசியாருடைய குரு பூஜை வருகிறது.
என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டாங்க, ஏப்ரல் 30 எங்கும் நிகழ்ச்சி இருக்காமா அப்படின்னு. நான் உடனே ஏதோ தங்கம் வாங்குறதுக்காக நிகழ்ச்சியெல்லாம் ஏற்பாடு பண்ண போறாங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன். அவங்க சொன்னாங்க அட்சய திருதியை அன்னைக்கு. அப்புறம் தான் பார்த்தேன், இல்லையா அன்னைக்கு மங்கையர்கரசி குரு பூஜை ஆச்சே அப்படின்னு. அப்ப 63 நாயன்மார்களுக்கும் நாம் எதை முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடு செய்கிறோம் என்றால் அவர்கள் சிவபெருமானோடு ஐக்கியமான அந்த நாளைத்தான் குரு பூஜையாக நாம் கொண்டாடுகிறோம். அப்படி முதலில் சிவபெருமானோடு கலந்தவர், முதலில் சிவபெருமானுடைய திருவடியை அடைந்தவர் ஞானசம்பந்த பெருமான் என்கிற காரணத்தால் அவர் பாடிய தேவார பாடல்களை முதல் 3 திருமுறைகளாக நாம் வைத்திருக்கிறோம். இதுல தேவாரம் தேவாரம்னு சொல்றோமே, திருநாவுக்கரசர் பாடினதுக்கு பேர் தான் தேவாரம். பொதுவா நம்ம சொல்ற ஞானசம்பந்தர் தேவாரம், சுந்தரர் தேவாரம்னு பொதுவா சொல்றோமே தவிர திருநாவுக்கரசு சுவாமிகள் பாடிய பாடல்களுக்கு தான் தேவாரம்னு பேரு. சம்பந்தர் பாடிய பாடல்களுக்கு என்ன பேரு? ஞானசம்பந்தர் பாடிய பாடல்களுக்கு திருக்கடை காப்புன்னு பேரு. சுந்தரர் பாடிய பாடல்களுக்கு திருப்பாட்டுன்னு பேரு. நம்முடைய நாவுக்கரசர் சுவாமிகள் பாடிய பதிகங்களுக்கு தான் தேவாரம்னு பேரு. ஆனா நம்ம சொல்லும் போது சம்பந்தர் தேவாரம், சுந்தரர் தேவாரம் அப்படின்னு சொல்றோமே தவிர அவர்கள் பாடியது சம்பந்தர் திருக்கடை காப்பு, சுந்தரர் திருப்பாட்டு.